நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது இஸ்லாத்தில் நிச்சயமாக கூடாது. எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். எல்லா நேரத்தையும் எல்லா நாட்களையும் அல்லாஹ் தான் படைத்தான். எனவே நல்ல நேரம் கெட்ட நேரம் பார்ப்பது என்பது இது நிச்சயமாக இஸ்லாத்தில் அனுமதிக்கப்படாத ஒன்றாக இருக்கிறது. ஒரு ஹதீஸில் பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், யார் சகுனம் பார்க்கிறானோ அவன் அல்லாஹ்வுக்கு இணை வைத்து விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் அபூதாவூத் ஷரீஃபில், அஹமத் ஷரீஃபில் பதிவாக இருக்கிறது. இன்னொரு ரிவாயத் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், யார் சகுனம் பார்க்கிறானோ அவன் அல்லாஹுக்கு இணை வைத்து விட்டான், இணை கற்பித்து விட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூன்று முறை சொன்னார்கள். அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டான், அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டான், அல்லாஹ்க்கு இணை வச்சுட்டான் என்பதாக மூன்று முறை சொன்னார்கள். எனவே இன்றைக்கு நம்முடைய நிலைமை எப்படி இருக்குது என்பதாக சொன்னால், நிக்காஹுடைய நேரத்தில், பயணம் செய்யக்கூடிய நேரத்தில், ஏதாவது நல்ல காரியங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதாக நாம் பார்த்து பார்த்து செய்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். எல்லா நாட்களையும் அல்லாஹ் தான் படைத்தான், எல்லா நேரத்தையும் அல்லாஹ் தான் படைத்திருக்கிறான். எனவே நல்ல நேரம் கெட்ட நேரம் என்பதாக எதுவும் கிடையாது. நம்ம துவா ஓதி பிஸ்மில்லா ஓதி எந்த காரியத்தை நாம் ஆரம்பம் செய்தாலும் அது நிச்சயமாக பரக்கத்தாகவே இருக்கும், அதில் எவ்விதமான தடைகளும் இருக்காது என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நிச்சயமாக சகுனம் பார்ப்பது, நல்ல நேரம் பார்ப்பது, கெட்ட நேரம் பார்ப்பது, இது போன்ற ஷிர்கான விஷயங்கள் நிச்சயமாக நாம் விட்டுக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பலரும் ஃபால் பார்க்குறாங்க, ஃபால் பார்க்குறாங்க, இது சரியா வருமா, இந்த வேலை நம்ம செய்ய போகிறோம், ஆரம்பிக்க போகிறோம், ஃபால் பார்த்து சொல்லுங்க, இது சரியா வருமா இல்லையா என்பதாக கேட்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதுவெல்லாம் யார் அனுமதி கொடுத்தார்கள் என்பதாக தெரியல. இஸ்லாத்தில் இதற்கு சுத்தமாக இடமே இல்லை, அனுமதியே கிடையாது. எல்லா நேரமும் நல்ல நேரம் தான். பிஸ்மில்லாஹ் சொல்லி ஆரம்பிக்கப்படுகிற அந்த நேரம், தொழு ஃபஜ்ருடைய தொழுகையால் ஆரம்பிக்கப்படுகிற அந்த நாள் சிறந்த நாள் என்றுதான் ஹதீஸில் பதிவாக இருக்கிறது.